சுரா கைட் 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and surabooks.com.
Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice. Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
தினமலர் நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழக மாநில செயலாளர் திரு அஸ்வத்தாமன் அல்லிமுத்து நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர் துவங்கியதிலிருந்து எதிர்க்கட்சிகள் வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரதான விஷயம் நீட் தேர்வு குறித்து விவாதிக்க வேண்டும் அப்படின்னு. ஆனா சபாநாயகர் அதுக்கு ஒத்துழைக்கவே இல்லை.
ஜனாதிபதியோட உரை, ஜனாதிபதியுடைய உரைக்கு அப்புறம் அந்த நன்றி தெரிவித்தல், அதுக்கப்புறம் தான் நாடாளுமன்றத்தினுடைய அந்த நடைமுறைகளை துவங்கும். ஜனாதிபதி உரை முடிந்து நன்றி தெரிவிக்கும் அந்த ப்ராக்டிஸ் நடக்கும்போதே, ப்ரொசீஜர் நடக்கும்போதே வந்து லபோ லபோ லபோன்னு கத்துறாங்க. இது இன்றைக்கி இல்லைங்க, 10 வருஷமாக. இன்றைக்கி வந்து அவங்களுக்கு எண்ணிக்கையில் எம்பி அதிகமாகிடுச்சு. ஆனால் வெறும் 40 எம்பி வச்சுருந்தப்பையும் இதான் பண்ணாங்க, 50 எம்பி வச்சுருந்தப்பையும் இதான் பண்ணாங்க. இப்போ 99 எம்பி காங்கிரஸுக்கு இருக்குது, இப்போயும் அதான் பண்ணுறாங்க. ஒவ்வொரு முறையும் இந்த லாஜிக்கை நான் பல இடங்களில் சொல்லியிருக்கேன். ஒவ்வொரு முறையும் பாராளுமன்றம் நடக்கும்பொழுதும் ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு வந்து பாராளுமன்றத்தை முடக்குகிற வேலையை தான் இவங்க செய்கிறாங்களே ஒழிய ஒரு ஆரோக்கியமான விவாதத்தை 10 வருஷமாக அவங்க நடக்க விட்டதே கிடையாது. அந்த இஷ்யூ எல்லாமே பாராளுமன்றத்தை முடக்குவதற்காக புனையப்பட்ட காரணங்களாகத்தான் இருக்குமே ஒழிய அது சீரியஸ் இஷ்யூவாக இருக்காது. இப்போ உதாரணத்துக்கு பெகாசிஸ்ன்னு ஒரு தடவை முடக்குனாங்க. அடுத்து வந்து அம்பானி அதானி பற்றி ஹிண்டன்பர்க் வந்து ஒரு இது கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போ விஷயங்களுக்காக பாராளுமன்றம் முடக்கப்படுது அப்படின்னு சொன்னால் அந்த பாராளுமன்ற கூட்டத்தொடர் முடிந்ததற்கு பிறகும் அந்த விஷயம் பேசப்பட வேண்டும். ஆனால் பாருங்கள், பாராளுமன்ற கூட்டத்தொடர் முடிஞ்ச உடனே அந்த விஷயத்தை விட்டுருவாங்க. இப்போ நீட்டை பொறுத்த வரைக்கும் பாராளுமன்றத்தை முடக்குகிறேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அது சீரியஸான விஷயமா
இல்ல முடக்கலை சார், விவாதிக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க.
இதுதாங்க.
நீங்க அதை முடக்கிறோம் அப்படிங்கிறீங்க.
ஏங்க விவாதிக்கணும்னு எப்போ கேட்குறீங்க? இப்போ ஜனாதிபதியோட உரைக்கு நன்றி தெரிவிக்கும் போதா கேட்பீங்க? ஏன் அதை முடிச்சுட்டு வந்து கேளு. ஒவ்வொரு முறையும் ஏன் இப்போ ஓப்பனாக தான் சொன்னாராங்க. ராகுல் வந்து 2014 நரேந்திர மோடி அவர்கள் ஜெயிச்சதற்கு பிறகு 44 எம்பி வச்சுருந்தார் ராகுல். அப்போ ராகுல்கிட்ட கேட்குறாங்க, என்னங்க இந்தியாவே ஆண்ட கட்சி நீங்கள் 44 எம்பியில் வந்து சுருங்கிட்டீங்கன்னு கேட்குறாங்க. அப்போ ராகுல் என்ன சொல்கிறாரு, இந்த 44 எம்பியினுடைய பலத்தை நீங்கள் நாடாளுமன்றத்தில் பார்ப்பீங்க, நாங்கள் எப்படி பண்ணுறோம் பாருங்கள், எப்படி முடக்கிறோம் பாருங்கன்றார். அதே மாதிரி முடக்கியும் காட்டினார். சொல்லிட்டு தான் செய்கிறாங்க. அதாவது ஒரு ஆரோக்கியமான விவாதம், ஒரு எதிர்கட்சியுடைய வேலை என்ன சார்? சரி, 10 வருஷத்தில் பாஜக ஒரு பில்லு கூட உங்கள் பார்வையில் நல்ல பில் கொண்டு வரலையா? எந்த பில்லை அவங்க வரவேற்றாங்க? எந்த பில்லை முதல்ல வரவேற்று முதல்ல விவாதம் நடத்த அனுமதிச்சாங்க? நீங்கள் எப்போ பாரு பிரளயமே பண்ணிட்டு நாங்கள் இல்லாமல் விவாதமே நடத்தாமல் பில்லு வருதுன்றீங்க. நீங்கள் தான் பிரச்சனை பண்ணிட்டு வெளில போயிடுறீங்களே, இப்போ போய் கேண்டீனுக்கு போய் போண்டா சாப்பிட போயிடுறீங்க. இப்போ இருக்கிறவங்களை வச்சு தான் விவாதம் பண்ண முடியும். ஒரு ஆரோக்கியமான விவாதத்தை, ஒரு மக்கள் பிரச்சனையை இந்த 10 வருஷத்தில் திமுகவிலேருந்தோ காங்கிரஸ்லேருந்தோ முன் வச்சாங்கன்னு காட்டுங்க பாப்போம்.
இல்லை என்ன சார், நீங்கள் ஒரு சாதாரணமாக ஒரு தமிழ்நாட்டிலேயோ எதிர்கட்சி எம்பிக்களோ கேண்டீனில் இருக்காங்க அப்படின்னு நீங்கள் சொல்லிடுறீங்க. அவங்களும் கடுமையான விவாதங்களில் சில நேரங்களில் பேசுகிறத நம்ம பார்க்க தானே செய்கிறோம்.
எங்கள் கேண்டீன்லையா?
தொடர்ந்து நீங்கள் அப்போ அந்த மாதிரியான ஒரு
கேண்டீனில் முட்டை போண்டா போடுறாங்களா இல்லையா, சிக்கன் இருக்கா இல்லையா, ஆராசா பேசினார். அந்த மாதிரி கடுமையான விவாதங்களா? எவ்வளோ சீரியஸாக மூஞ்சி வச்சுட்டு பேசினார் பார்த்தீங்களா ஆராசா? அவர் உச்சபட்ச கவலையே அதுதான். சிக்கன் போடுறதை நிப்பாட்டாங்களா? முன்னாடிலாம் மட்டன் பிரியாணி டேஸ்ட்டாக இருக்குமா, இப்போ மட்டன் பிரியாணி டேஸ்ட்டு கம்மியாச்சாங்க கேண்டீனில். பார்த்தீங்களா இல்லையா இந்த வீடியோ? என்ன பார்க்காத மாதிரி ரியாக்ட் பண்ணுறீங்க. சீரியஸான விஷயம் எங்கே சார் பேசினாங்க? ஒரே ஒரு விவாதம் நீங்கள் பார்த்தீங்களா 10 வருஷத்தில்? இப்போ இந்த 39
சீரியஸான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லி கடிதம் கொடுத்தாச்சுன்னா அதுக்கு அனுமதிக்க மாட்டீங்க. இல்லை இன்னைக்கு பேசலாம் அப்படின்னு ஒரு டேட்டை நீங்க கொடுக்க மாட்டீங்க, ஒரு நேரம் ஒதுக்க மாட்டுறாரு சபாநாயகர்.
இங்கே இருங்க, நீங்கள் எப்போ கேட்குறீங்கன்னா இன்னும் நாடாளுமன்றத்தினுடைய நடைமுறை ஆரம்பிக்கலை. ஜனாதிபதி உரை என்பது புரோட்டோகால், அதற்கு மீது நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் என்பது புரோட்டோகால். நன்றி தெரிவிக்கும் போது நாங்கள் நீட்டை பற்றி பேசுகிறோன்னா நீட்டு பாருங்க, நீட்டுன்றது முதல்ல நாடாளுமன்றத்தை முடக்குகிற அளவிற்கு முக்கியத்துவம் வாய்ந்த விஷயம் கிடையாது. நான் நல்லா புரிய வைக்கிறேன் உங்களுக்கு. நீட்டுன்னு ஒரு பரீட்சை வந்ததுக்கப்புறம் தான் இங்கே வந்து ஒரு இருளர் குடியிருப்புலேருந்து ஒரு பெண் வந்து டாக்டர் ஆகிறாங்க. இங்கே வந்து பட்டியல் சமூகத்திலேருந்து இல்லை அருந்ததியர் சமூகத்திலேருந்து ஒருத்தவங்க வந்து டாக்டர் ஆகிறாங்க. மெட்ராஸில் மொட்டை மாடிக்கு மேலே ஒரு கீத்து கோட்டாவில் குடியிருக்கிற ஒரு கூரை வீட்டில் குடியிருக்கிற ஒரு ஒண்டி குடுத்தனத்தில் வாடகை வீட்டில் குடியிருக்கிற ஒரு பையன் வந்து நான் யூடியூப் பார்த்து நீட்டுக்கு படித்து நான் செலக்ட் ஆகிட்டேன்னு பேட்டி கொடுக்குறான். இதெல்லாம் நம்ம நீட்டுக்கு முன்னாடி பார்த்தோமா தமிழ்நாட்டில்? இல்லை சார். ஏழை மக்கள் பலனடைகிறாங்க நீட்டில்.
இல்லை நீட்டு வந்தோடனே பலனடைகிறாங்க. இப்போ அவங்க இவ்வளவு முறைகேடுகள் குளறுபடிகள் நடக்குது, அதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க, அது குறித்து முறையான விவாதம் நடத்துங்கன்னு தானே கேட்குறாங்க.
இன்னொன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு குறிப்பிட்ட சென்டரில் முறைகேடு நடக்குது.
ஆமா,
ஒரு குறிப்பிட்ட ஒரு சென்டரில் முறைகேடு, ஒரு முறைகேடு,
நிறைய பேர் பாஸ் ஆகுறது ஒரு முறைகேடு, அதுக்கு முன்னாடி கொஸ்டின் பேப்பர் லீக் ஆனது ஒரு முறைகேடு,
எல்லாமே முறைகேடு தாங்க. கொஸ்டின் பேப்பர் லீக் ஆனதால தாங்க இத்தனை பேர் பாஸ் ஆயிருக்கான்.
கருணை மதிப்பெண் கொடுத்தது ஒரு முறைகேடு.
கரெக்டு. அது எல்லாம் ஒரு இடத்துல நடக்குது.
கரெக்டா? அந்த முறைகேடுக்கு மீது விசாரணை நடத்தப்படுகிறது. ஆமாம், நடத்தப்படுகிறது. அங்கே ஒரு பள்ளி, அசாரி பள்ளின்னு நினைக்கிறேன், அதோடைய தாளாளர் இஸ்னால் ஹக், அவர் அக்யூஸ்டு, கைது செய்யப்படுறார். அவங்க இந்த முறைகேட்டில் சம்மந்தப்பட்டவங்கெல்லாம் கைது செய்யப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. இது பியூர்லி ஒரு லோக்கல் இஷ்யூ.
அப்ப அவங்களும் வேண்டுமென்றே இதுக்கு காரணமாகறாங்கிறீங்களா?
அவங்க தாங்க பண்ணுறாங்க. கொஸ்டின் பேப்பர் அவுட் ஆகுதுங்க, அது ஒரு சில அக்யூஸ்டுங்க பண்ணுறாங்க.
அதுக்கு அந்த பள்ளி தனிப்பட்ட முறையில காரணங்கிறீங்க.
நான் சொல்லலை, விசாரணையில் தெரிய வருது. விசாரணையில் ஒரு பள்ளியினுடைய தாளாளர் கைது செய்யப்படுறாருங்க. அதில் வந்து விசாரணை நடந்துக்கிட்டு இருக்குது. இது ஒரு லோக்கல் இஷ்யூ, லோக்கல் க்ரைம். இப்போ இதே மாதிரி கொஸ்டின் பேப்பர் அவுட் ஆகுறது, இல்லை வந்து முறைகேடுகள் நடக்கிறது. +2 பொதுத் தேர்வு நடக்கலையா? நடந்திருக்கா இல்லையா? நடந்திருக்கு தானே. அப்போ பாடத்திட்டங்கள் பொதுத் தேர்வு முழுசையும் கைவிட்டுறலாமா? ஒன்று. ரெண்டாவது, நீட்டுங்கிறது காங்கிரஸ் கொண்டு வந்துச்சு. நான் காங்கிரஸ் கொண்டு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அப்படியே இது பண்ணல. நீட்டு நல்ல விஷயம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீட்டுங்கிறது காங்கிரஸ் கொண்டு வந்துச்சு. நீட்டுங்கிறது சுப்ரீம் கோர்ட்டு வலியுறுத்துறதுக்கு பிறகு வர்ற ஒரு விஷயம். இப்போ ஒரு முறைகேடு நடக்குது. இந்த முறைகேடை வச்சுக்கிட்டு நான் நீட்டே வேணாம்னு நான் சொல்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கூட அதை எங்கே சார் போய் சொல்லணும்? சுப்ரீம் கோர்ட்டில் சொல்லுவீங்களா, பார்லிமெண்ட்டில் சொல்லுவீங்களா? சரி, நீ பார்லிமெண்ட்டில் பேசுகிற, கலாட்டா பண்ணுற, கத்துற, நீட்டை கேன்சல் பண்ணுற முடியுமா? சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் சார், நீ போய் அங்கெல்லாம் பெட்டிஷன் போடணும். அறிவுபூர்வமாக யோசிச்சா அதானே சார் பண்ணணும்.
இல்ல, ராகுல் காந்தி அறிவுபூர்வமா சொல்றார் சார், நாங்கள் நீட்டை கொண்டு வந்தோம், நாங்க மறுக்கல, ஆனால் விரும்பிய மாநிலங்கள் ஏற்றுக்கொள்ளலாம், விரும்பிய மாநில
ராகுல் நீங்கள் இதுதான் உங்கள்கிட்ட சீரியஸாக பேசிகிட்டு இருப்பீங்க, திடீர்னு காமெடி பண்ணுவீங்க, அது முகத்தை சீரியஸாக வச்சுக்கிட்டு. ராகுல் அறிவுபூர்வமாக பேசுகிறாரா? என்ன நீங்கள்? அவருக்கும் அறிவுக்கு என்ன சார் சம்பந்தம்? அவர் என்னைக்கு அறிவுபூர்வமாக பேசியிருக்காரு? ஆ சொல்லுங்க பார்ப்போம். கான்ஸ்டியூஷன் புக்கை கையில் வைக்கிறார். கான்ஸ்டியூஷன் புக்கை கையில் வச்சுருக்காரா?
பதவி பிரமாணம் எடுக்கும்போது அவர் வச்சிருக்கிறாரு.
அவர்கிட்ட நான் ஒரே ஒரு கோரிக்கை வைக்கிறேன், அட்லீஸ்ட் அந்த கான்ஸ்டியூஷன் புக்கை திறந்தாவது பாருங்கன்றேன். நீங்கள் வேணால் ராகுலோட கையில் இருக்கிற சத்தியமாக பார்த்துருக்க மாட்டார், சத்தியமாக பார்த்துருக்க மாட்டார்.
கையில வச்சிருக்கிறவர் திறந்து பார்க்காமலே சார் இருந்திருப்பாரு.
நான் சத்தியம் பண்ணுறேன், சத்தியமாக பார்த்துருக்க மாட்டார். ராகுலோடைய கையில் இருக்கிற கான்ஸ்டியூஷன் புக்கை திறந்து பாருங்கள், உங்களுக்கே தெரியும். புதுசாக அப்போ தான் ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும்.
என் பிரியம்பிள கூட பார்த்திருக்க மாட்டாருங்கிறீங்க.
கண்டிப்பாக பார்த்துருக்க மாட்டார். கண்டிப்பாக ஆர்டிக்கல் 1 கூட தெரியாது. இந்தியா that is பாரத்னு கூட தெரியாது. பாரத்னு சொன்னால் ஆன்னு குதிக்கிறாங்க. அப்புறம் சார் இங்கே பாருங்கள், நம்ம அரசியல் எவ்வளோ பெரிய நகை முரண் இருக்குது பாருங்கள். கேசவானந்த பாரதி வழக்கு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த வழக்கு எதுக்கு வந்தது?
அந்த வழக்கில் இந்திரா, இவருடைய பாட்டி, ராகுலோட பாட்டி தானே, இந்திரா காந்தி என்ன ஆர்கியூ பண்ணாங்க? இந்திய அரசியலமைப்பு சட்டம் இந்திய பாராளுமன்றத்தில் உருவாக்கப்பட்டது. இந்திய பாராளுமன்றம் நினைத்தால் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை தூக்கி எறிந்துவிட்டு புதிதாக நாங்கள் ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை எழுதுவோம்னு ஆர்கியூ பண்ணிச்சு. பண்ணாங்களா? அப்போ வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு பெஞ்ச், லார்ஜர் பெஞ்ச் கூடி, நீங்கள் வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படை கூறுகளில் நீங்கள் கை வைக்கக்கூடாது, பேசிக் ஸ்ட்ரக்சர் தியரி அப்படின்னு சொல்லி ஒரு தியரி உருவாக்குறாங்க. ஒரு மிகப்பெரிய போர், நீதித்துறைக்கும் பிரதமருக்கும் நடந்த ஒரு போர். மொத்தமாக கவர்மெண்ட்டு நீதித்துறையை கபலீகரம் பண்ணிக்கிறதுக்காக பார்க்குது. கான்ஸ்டியூஷன் நாங்கள் தூக்கி போடுவோங்க, அடிப்படை உரிமைகளை நாங்கள் எங்கள் இஷ்டத்துக்கு மாற்றுவோங்க, இதுதான் அந்த வழக்கு. அடிப்படை உரிமைகளை நாங்கள் தூக்கி எறிவோம். அப்போ வந்து உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தைரியமாக நின்று முடியவே முடியாது, நீங்கள் வந்து பேசிக் ஸ்ட்ரக்சரை மாற்றக்கூடாதுன்னு சொல்லி பேசிக் ஸ்ட்ரக்சர் தியரின்னு ஒன்று கொண்டு வராங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, தலைமை நீதிபதி ரிட்டையர் ஆகிறார். மறுபடியும் அடுத்து அவருக்கு சீனியராக இருக்கிறவங்கள ஓரம் கட்டிட்டு, ஏன்னா இவர் இந்த அம்மாவுக்கு எதிராக தீர்ப்பு சொன்னாங்கன்றதுக்காக, இந்த அம்மாவுக்கு ஆதரவாக தீர்ப்பு சொல்கிறவங்கள என்ன பண்ணுறாங்க, அவருடைய சீனியர்ஸ் 2-3 பேர் இருந்தால் கூட அவங்கள கொண்டு வந்து தலைமை நீதிபதி அந்த அம்மா ஆக்குறாங்க. அதற்கு பிறகு மீண்டும் இந்த ஜட்ஜ்மெண்ட்டை மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அவ்வளவு பெரிய கொலைவெறி தாக்குதலை அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய ஏற்றி கொடுத்த அந்த அவருடைய தலைமையிலான வரைவு குழு ஏற்படுத்தி கொடுத்த இந்தியாவினுடைய வேதம் என்று இன்றைக்கு நரேந்திர மோடி அவர்கள் வணங்குகிற ஒரு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீது அவ்வளவு பெரிய தாக்குதலை நடத்திய இந்திரா காந்தியோடைய இந்திரா காங்கிரஸில் இந்திரா காந்தியோட பேரன் இன்றைக்கி வந்து நான் கான்ஸ்டியூஷன் என்ன சார் பொடி நடிக்கிறீங்களே சார், உங்களுக்கும் கான்ஸ்டியூஷனும் என்ன சம்மந்தம்? கான்ஸ்டியூஷன் தூக்கி போகிறதுக்கு தானேப்பா அவங்க பாட்டி கேஸ் நடத்துச்சு. மக்களுக்கு வரலாறு தெரியல, மக்களுக்கு இதெல்லாம் தெரியாதுன்னு நினச்சிட்டு நீங்கள் ட்ராமா பண்ணுறீங்க. நீங்கள் கையில் வச்சுக்கிட்டு ட்ராமா பண்ணுறீங்களே கான்ஸ்டியூஷனை, அந்த கான்ஸ்டியூஷன் தானே உங்கள் பாட்டி குப்பையில் தூக்கி போட பார்த்தாங்க. கேசவானந்த பாரதி வழக்கு என்று அந்த வழக்கு தீர்ப்பு இல்லைன்னா என்ன ஆயிருக்கும்? இன்றைக்கி நம்மகிட்ட கான்ஸ்டியூஷனே இருந்திருக்காதே. வருஷத்துக்கு ஒரு கான்ஸ்டியூஷன் போட்டிருப்பானுங்க சார். அதற்கு பிறகு எமர்ஜென்சியில் அத்தனை அடிப்படை உரிமைகளும் இந்த தேசத்தின் மக்களுக்கு இல்லைன்னு சொல்லி இந்திரா அறிவிச்சாங்களா இல்லையா? ஆர்டிகல் 21 கூட மறுக்கப்பட்டுச்சு sir. Life and personal liberty கூட இந்த தேசத்தில் மறுக்கப்பட்டதே கிட்டத்தட்ட 2 வருஷம்.
எத்தனை அராஜகம், எத்தனை நீங்கள் அடிப்படை உரிமைகளுக்கு எதிராக நீங்கள் எத்தனை அராஜகம் பண்ணீங்க? நீங்கள் வந்து நாங்கள் வந்து ரிசர்வேஷன் கான்செப்டுக்கா, எந்த ரிசர்வேஷன் கான்செப்டுக்கு நீங்கள் காங்கிரஸ் ஆதரவாக இருந்தீங்க? SC/ST reservation அண்ணல் அம்பேத்கர் கம்பல்சரி, அதனால் வேறு வழி இல்லைன்னு நீங்கள் கொடுத்தீங்க. ஆனால் ஓபிசி ரிசர்வேஷனுக்கு நீங்கள் உங்களுடைய காலம் முழுசும் நீங்கள் எதிராக தானே இருந்தீங்க. 1950 காக்கா கலேல்கர் வந்து ஓபிசி மக்களுக்கு ரிசர்வேஷன் கொடுக்கணும்னு சொல்லும்போது அந்த கமிட்டி ரிப்போர்ட்டை தூக்கி குப்பையில் போட்டது காங்கிரஸ். அதற்கு பிறகு ஓபிசி ரிசர்வேஷன் அப்படின்றது மொரார்ஜி தேசாய் பீரியடில் எங்களுடைய ஆதரவு பெற்ற ஒரு அரசாங்கத்தில் தான் அதற்கான பேச்சு எடுபட்டது. அப்போ தான் மண்டல் கமிஷன் அமைக்கப்பட்டது. அதற்கப்புறம் காங்கிரஸ் பீரியடு தூக்கி போட்டாங்க 10 வருஷம். திருப்பி விபி சிங் வரும்பொழுது எங்களுடைய ஆதரவு பெற்ற அரசாங்கம் மீண்டும் வரும்போது தான் அந்த மண்டல் கமிஷன் நடைமுறைப்படுத்தப்பட்டு இந்த தேசத்தில் ஓபிசி மக்களுக்கு ரிசர்வேஷன் கிடைச்சிது. ரிசர்வேஷனுக்கு இந்திரா காங்கிரஸுக்கும் ரிசர்வேஷனுக்கு காங்கிரஸுக்கும் என்ன சம்பந்தம்? நீங்கள் என்னைக்கு கொடுத்தீங்க? இதே மத்திய மருத்துவ தொகுப்பு இடஒதுக்கீட்டில் எஸ்சிஎஸ்டி ரிசர்வேஷன் கொடுக்கணும்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் சொல்லும்போது, ஐயோ எஸ்சிஎஸ்டி கொடுத்துட்டீங்க பரவாயில்ல, ஓபிசிக்கு கொடுத்துருவே கொடுத்துருக்காதீங்கன்னு கோர்ட்டில் போய் ஆர்கியூ பண்ணது யார்? காங்கிரஸ். ரிசர்வேஷனுக்கு எகென்ஸ்டானவங்க, ஃபண்டமெண்டல் ரைட்டுக்கு எதிரானவங்க, கான்ஸ்டியூஷனை தூக்கி குப்பையில் போடணும்னு சொன்னவங்க. நீ கான்ஸ்டியூஷன் புக்கை வச்சுக்கிட்டு 500 ரூபா கொடுத்து நீ இபிசி கான்ஸ்டியூஷனு ஈஸ்டர்ன் புக்கு கம்பெனிலேருந்து ஒரு கான்ஸ்டியூஷன் வாங்கி வச்சுட்டா நீங்கள் கான்ஸ்டியூஷன் மேலே பாசமாக இருக்கீங்கன்னு அர்த்தமா? கான்ஸ்டியூஷன் மேலே பாசமாக இருக்கீங்கன்னா ரிசர்வேஷன் பாலிசியில் உங்களுடைய கொள்கை என்னன்னு நீங்கள் சொல்லணும். கான்ஸ்டியூஷன் மேலே உங்களுக்கு அக்கறை இருக்குன்னு சொன்னால் உங்களுடைய ஃபண்டமெண்டல் ரைட்டில் நீங்கள் என்ன உங்களுடைய மூதாதையர்கள் பண்ணாங்கன்னு சொல்லணும்.
இப்போ அவங்க ரிசர்வேஷன் பாலிசிக்கு ஆதரவு தெரிவிக்காங்கல்ல, அதனால தானே ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்.
எங்கே ஆதரவு தெரிவிக்கிறாங்க? ஆட்சியில் இல்லை, ஆட்சியில் இல்லை, ஆட்சிக்கு வரப்போகிறதும் இல்லை, ஆட்சியில் இல்லை, ஆட்சிக்கு வரப்போகிறதும் இல்லை. இப்போ நீ என்ன வேணா தான் பேசுவ.
சார், ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி தேர்தலுடைய இதுலயே பிரச்சாரங்களே அவங்க சொன்னாங்கல்ல, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும்.
சரி, ஏன் வெளியிடலை? ஏன் வெளியிடலை? ஏன் வெளியிடலை? மன்மோகன் சிங் பீரியடில் ஒரு கணக்கெடுப்பு நடத்தப்பட்டதா? அதில் சாதின்ற காலம் இருந்ததா? அது சாதி வாரி கணக்கெடுப்பு தானே. ஏன் அறிவிப்புகளை வெளியிடலை காங்கிரஸ்? இப்போ வெளியிட சொல்கிறீங்க 10 வருஷம் கழிச்சு. எப்படி அது இது பண்ணும்? அப்போ என்ன மக்கள் தொகை, இப்போ என்ன மக்கள் தொகை? அப்போ 120 கோடி இருந்திருக்கும் சார், இப்போ 138 கோடி சார். கரெக்டு தானே? இப்போ எப்படி வெளியிடுவீங்க? ஒரு மைண்ட் அப்ளை பண்ணால் இது யாராவது சொல்லுவாங்களா?
2011 காலகட்டத்தில் அந்த அளவிற்கு இந்த குரல்கள் வரவில்லை ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறதுக்கு. 2020
எடுத்துட்டு வெளியிடலை சார். நீங்கள் குரல் வரல இது வரலலாம் சொல்லாதீங்க. எடுத்த கணக்கெடுப்பை வெளியிடலை, மக்களுக்கு தெரியப்படுத்தலை. இவங்க வச்சுக்கிட்டாங்க, ஓ இவங்க என்னென்ன இருக்கா ஓகே எல்லாம் பார்த்துட்டாங்க, மக்களுக்கு வெளியிடலை. ஏன் வெளியிடலை? வெளியிட்டா தெரியும்ல, பெரும்பான்மை சமூகம் யார் என்னன்னு தெரியும்ல, ஏன் வெளியிடலை? இன்னைக்கு என்பிஆரை எதிர்த்தீங்களா சார் நீங்கள்?
எனக்கு ஒன்றுமே புரியல. நேஷ்னல் பாப்புலேஷன் ரிஜிஸ்டரை இவங்க எதிர்த்தாங்களா இல்லையா? அப்புறம் என்ன நேஷ்னல் ஒரு கணக்கெடுப்பே நீங்கள் எடுத்துக்கூடாதுன்றீங்க, அப்புறம் எப்படி அதில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த முடியும்? நீங்கள் என்ன கேட்டிருக்கணும் நியாயமாக? NPRஐ நாங்கள் வரவேற்கிறோம், நேஷ்னல் பாப்புலேஷன் ரிஜிஸ்டரை நாங்கள் வரவேற்கிறோம். அந்த நேஷ்னல் பாப்புலேஷன் ரிஜிஸ்டரில் கம்யூனிட்டிங்கிற காலத்தை கிளியராக தேருங்க. அதாவது பிசி எம்பிசி ஓபிசி இல்லாமல் அது கேட்பாங்க. அதில் இன்னொரு சப் இது போட்டு கம்யூனிட்டி நேம் என்னன்னு மென்ஷன் பண்ண சொல்லுங்கள். முடிஞ்சு போச்சு. சிம்பிள் தானே சார் சொல்யூஷனு. நான் என்ன கேட்குறேன், நேராக உங்கள் வீட்டுக்கு வராங்க கணக்கெடுக்கிறவங்க, பெல் அடிக்கிறாங்க, சார் வணக்கம் சார், உங்கள் பேர் என்ன? கோபாலகிருஷ்ணனா. என்ன ஜாதி அப்படின்னு கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? அப்படி சொல்கிறீங்களா? இல்லை எடுத்த உடனே உங்கள் பேரே எப்பா என்ன ஜாதி பண்ணின்னு கேட்குறான், சொல்கிறீங்களா? ஆக்வர்டாக கேட்கும்போது மக்கள் தொகை கணக்கெடுப்பு, அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பில் சாதி என்பது ஒரு கேள்வி, மேக் சென்ஸ். நான் கணக்கெடுப்பே சாதி வாரியாக நடத்துகிறேன், என்ன இது பிரித்தாளும் சூழ்ச்சி இல்லையா மக்களை? சார் எந்தெந்த சமூகம் எந்தெந்த அடிப்படையில் எவ்வளோ எவ்வளோ
ஆனா மாநிலங்கள்ல எல்லாம் எடுக்கிறாங்களா சார்? பீகார்ல, கர்நாடகா அங்க எடுக்க முடியுது இல்ல.
எடுக்கட்டும் சார், நான் தான் எடுக்க சொல்கிறேமே, நாங்கள் தான் தமிழ்நாட்டில் எடுங்கன்றமே, நாங்கள் என்ன எடுக்க வேணாம் நான் சொல்கிறோம் சார். 10.5 இடஒதுக்கீட்டிற்கு பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய ஆதரவை ஆரம்பத்திலிருந்து சொல்லிட்டு இருக்கு சார். Open statement sir.
10.5 வன்னியர்களுக்கான
ஆமாம், வன்னியகுல சக்திரியர்களுக்கான இடஒதுக்கீட்டு ஆரம்பத்திலிருந்து பிஜேபி அதை சப்போர்ட் பண்ணுது, டைரக்டாக சொல்லிட்டு இருக்கு.
திமுக சப்போர்ட் பண்ணலைங்கிறீங்களா?
திமுக ஏமாத்துது. சுப்ரீம் கோர்ட்டில் என்ன சொன்னாங்க? ப்ராப்பராக டேட்டா வச்சு நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. ப்ராப்பர் டேட்டா தமிழ்நாட்டில் இருக்குது, ஆனால் அதை சுப்ரீம் கோர்ட்டில் ப்ரெசென்ட் பண்ணல வேணும்னே. எத்தனை கமிஷன், சட்டநாதன் கமிஷன் இருக்குது, குலசேகரன் ஆணையம் அமைச்சாங்க, எத்தனை கமிஷன் இருக்குது. நீங்கள் வெள்ளைக்காரன் பீரியடில் எடுத்ததுலேயே உங்களுக்கு டேட்டா இருக்கே. வெள்ளைக்காரன் பீரியடில் 1891 நினைக்கிறேன், அந்த சென்சஸ்லேயே வன்னியகுல சக்திரியர்கள் மென்ஷன் பண்ணி எவ்வளோ பர்சன்டேஜ்னு இருக்கே. நீங்கள் அரித்மெட்டிக்காக போட்டிங்கனாலே பர்சன்டேஜ் வந்துடுமே, அதை நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் காட்டு போகலாமே. 1891 எடுத்தது இருக்குது, 1931 எடுத்தது இருக்குது. இது எதுவுமே அவங்க சப்மிட் பண்ணல. ஏன்னா அவங்களுக்கு இந்த சமூகத்தை வஞ்சிக்கணுன்ற எண்ணம். சரி, அதில் நாங்கள் டேட்டா, அதில் ஜாதி வாரி கணக்கெடுப்புலாம் எடுத்து சொல்லலை, டேட்டா தான் கேட்டாங்க, இருக்கிற டேட்டா கொடுக்கலாம், ஓகே. ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுங்க சார். ஜாதி வாரி கணக்கெடுப்பு பீகாரில் எடுக்கும்போது தமிழ்நாட்டில் எடுக்க முடியாதா? ஸ்டாலின் வந்து இல்லை இல்லை அதெல்லாம் எடுக்கவே முடியாதுன்றார். ஏன் எடுக்க முடியாது? இப்போ பீகாரில் எப்படி எடுத்தாங்க? பீகாரில் எடுத்ததுக்கு அப்புறம் தானே சார் இஷ்யூ வந்து இதுவாச்சு, ஃப்ளார் ஆச்சு.
ஆமா, அவங்க எடுத்து வெளியிட்ட பிறகு
அப்போ ஏன் நீங்கள் இதை எடுக்க வேண்டியதானே, அப்புறம் இங்கே எடுக்க வேண்டியதானே? யார் உங்களை வேணாம் சொன்னால்? நீங்கள் கேட்கலாம் சார், நீங்கள் பிஜேபியுடைய ஸ்டேட் செக்ரட்டரி சார், நீங்கள் ஸ்டாலின் எடுக்கலாம்னு சொல்கிறதுக்கு நீங்கள் எடுக்கலாமே சார்னு என்ன கேட்கலாம், கரெக்டாக? நான் எடுக்கிறேன், என்பிஆர் எடுக்கும்போது எடுக்கிறேன்ற நான். புரியுதுங்களா? நேஷ்னல் பாப்புலேஷன் ரிஜிஸ்டர் நாங்கள் கொண்டு வரோம்.
அப்போ NPR எடுக்கிறதுக்கு எங்களுக்கு அனுமதிங்க அப்படிங்கிறீங்க.
கான்ட்ரவர்சிங்கிறேன், நகை முரணுங்கிறேன்.
ஒரு மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தும் பொழுது அதில் சாதியும் சேர்த்து கேட்குறது தானே சார் ஒரு அரசுக்கு அழகு. நீ மக்கள் தொகை கணக்கெடுப்பே எடுக்கக்கூடாதுன்னு குதிக்கிற, தரையில் உருண்டு புரள்ற. 2017 நாங்கள் சொன்னோமே என்பிஆர், அன்றைக்கி எல்லாம் வரிசை கட்டு வந்தீங்க, என்பிஆர்லாம் எடுக்கக்கூடாது, இங்கே மெட்ராஸில் எவ்வளோ ருக்கிங்காக இருக்கான்னு தெரியுமா, அவன்லாம் என் சகோதரன் பாதிக்கப்பட்டுருவான்றீங்க. எனக்கு புரியல. மியான்மர்லேருந்து வர்றவங்க உங்களுக்கு சகோதரன் ஆகிட்டாங்க, ஆனால் இங்கே இருக்கிற இந்துக்கள் உங்களுக்கு அவ்வளோ அவங்கள பார்த்தா உங்களுக்கு வைத்திருச்சா, இந்துன்ற வார்த்தை கேட்டாலும் எரியுது உங்களுக்கு. ஆனால் இஸ்லாமியர்கள், இங்கே இருக்கிற இஸ்லாமியன் என்னோட சகோதரன், நீ அவனை சொன்னால் பரவாயில்ல, ஆனால் ரோஹிங்காலாம் உனக்கு சொந்தக்காரன் ஆயிடுறான். என்ன இது லாஜிக்கு? என்ன
சரி சார், இப்போ என்ன பண்ண போறீங்க? அதாவது தமிழ்நாட்டில் தான் அதிகப்படியான நீட்டுக்கான எதிர்ப்பு குரல் வந்துச்சு. தமிழ்நாடு சட்டமன்றத்திலையும் மீண்டும் ஒரு முறை சிறப்பு தீர்மானத்தை ஏற்றி விட்டார்கள்.
தமிழ்நாட்டில் தான் நேஷன் ஃபஸ்ட் வராங்க. எதிர்ப்பு குரல் வருதா?
இன்னைக்கு தேசம் முழுவதும் அந்த குரல் எழும்பிடுச்சு சார்.
இந்த வருஷம் யார் சார் நேஷன் ஃபஸ்ட்டு?
காங்கிரஸ்ல இருந்து
தமிழ்நாட்டு பையன். போன வருஷம் யார் சார் இந்தியாவிலே முதலிடம்? தமிழ்நாட்டு பையன். என்ன சார் லாஜிக் உங்கள் லாஜிக்கு? நீங்கள் ஆக்சுவலாக என்ன தெரியுங்களா, +2 முடிச்சுட்டு டாக்டருக்கு படிக்கணுன்றவங்களாம் நீட்டாக ஆதரிக்கிறான். இதுதான் லாஜிக். +2 முடிச்சுட்டு டாக்டருக்கு படிக்கணும்னு நினைக்கிறான் பாருங்கள், பையன் பொண்ணு, அவன்லாம் நீட்டை ஆதரிக்கிறான். நீட்டுக்கு சம்மந்தமே இல்லாதவன்லாம் நீட்டை எதிர்க்கிறான்.
நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி திரும்ப திரும்ப
இல்லை இதை லாஜிக்கு முடிச்சுக்கிறேன். நீட்டுன்றது என்ன சார்? +2 முடிச்சு எல்லோரும் எழுதணுமா? இல்லை.
மருத்துவத்துறைக்கு போறவங்க.
டாக்டருக்கு படிக்கணும்னு நினைக்கிறவங்க மட்டும் அந்த நீட்டை எழுத போகிறாங்க. மற்றவங்களாம் என்ன பண்ணுவாங்க? இன்ஜினியரிங் போகிறவங்க இன்ஜினியரிங் போவாங்க, லா போகிறவங்க லாவுக்கு போவாங்க. இல்லை அதில் இப்போ லாவில் நேஷ்னல் லெவல் இன்ஸ்டியூஷன் என்ட்ரன்ஸ் இருக்குது, அதை எழுதுவாங்க. இல்லை இன்ஜினியரிங்கில் வேறு ஏதாவது என்ட்ரன்ஸ் அதை எழுதுவாங்க. இது வேறு ஒன்று ஒன்று ஒவ்வொருத்தர் போயிடுவாங்க. டிகிரி இருக்குது, பிகாம் இருக்குது, பிஎஸ்சி இருக்குது, என்னென்னமோ இருக்குது, டீச்சர் ட்ரைனிங் இருக்குது, பிஎட் இருக்குது, பிஎஸ்சி பிஎட் இருக்குது. அவன் அவன் அதை படிச்சுப்பான். நீட்டுங்கிறது +2 படிக்கிற மாணவர்களில் இப்போ தமிழ்நாட்டில் 8 கோடி பேரில் எத்தனை பேர் +2 படிப்பாங்க? அந்த +2 படிக்கிற ஸ்டூடெண்ட்டில் எவ்வளோ பேர் வந்து டாக்டருக்கு படிக்கணும்னு நினைப்பாங்க? அது ஒரு சின்ன ஒரு எண்ணிக்கையிலான ஒரு மாணவர்கள் சம்மந்தப்பட்ட, அந்த மாணவருடைய அப்பா அம்மா சம்மந்தப்பட்ட விஷயம். அந்த மாணவர்கள் அந்த அப்பா அம்மா தெளிவாக சொல்கிறாங்க, இல்லை நீட்டு இருக்கிறது நல்லது, நாங்கள் கோடி கோடியாக கொடுத்து கொட்டி அழுகணுன்ற அவசியம் இல்லை, என் பையன் டேலண்ட் இருந்தனா, என் பொண்ணு டேலண்ட் இருந்தனா அவன் இலவசமாக போய் படிக்க போகிறான். அப்படியே வந்து அந்த நீட்டினுடைய அந்த தேர்வுலேருந்து வந்துட்டால் கூட முன்பு இருந்த, அதை நான் சொல்கிறது பேமெண்ட் ஷீட்டில் முன்பிருந்த காசு அளவுலாம் நாங்கள் கொட்டணும்னு அவசியம் கிடையாது, அது அந்த ஃபீஸ் ஸ்ட்ரக்சருக்குள்ளே நாங்கள் கட்டிக்கிட்டால் போதும்.
ம்.
இதுதான் அவங்க சொல்கிறது. நீட்டை பற்றி பேசுகிறவங்க எல்லாமே 50 வயசு 60 வயசு, நீ படிக்காதவன், காலேஜுக்கே போகாதவன், சினிமா சினிமாவாக சுற்றிட்டு இருந்தவங்க, காலேஜ் பக்கமே போகாதவங்க தான் நிறைய பேர் நீட்டை பற்றி பேசுகிறீங்க.
கல்வியாளர்கள் யாரும் பேசலை, எஜுகேஷனலிஸ்ட் யாரும் பேசலை. பேசுகிறவங்க பூரா படிப்புக்கு அவங்களுக்கு சம்மந்தமே கிடையாது.
ஏகே ராஜன் கமிட்டி எல்லாம் போட்டாங்களே சார்.
ஏகே ராஜன் கமிட்டி எதுக்கு சார் போட்டாங்க சொல்லுங்கள் சார்? ஏகே ராஜன் கமிட்டி போடும்போதே என்ன சொன்னாங்க சொல்லுங்கள் சார்? நாங்கள் ஒரு நீதிபதிக்கு ஆணையம் அமைக்கிறோம், நீட்டு நல்லதுன்னு கொஞ்சம் பேர் சொல்கிறாங்க, நீட்டு கெட்டதுன்னு கொஞ்சம் பேர் சொல்கிறாங்க. இதை ஆராய்ந்து அதில் இருக்கிற நல்ல விஷயத்தை நல்லதாக கெட்டதான்னு அவர் சொல்லணும். இப்படி சொன்னால் கரெக்டு, இப்படி சொன்னால் கரெக்டு சார். ஆனால் இதில் என்ன சார் சொன்னாங்க அமைக்கும் போது? நீட்டினால் ஏற்படுகிற பாதிப்புகளை ஆய்வு செய்வதற்காக. நீட்டுனா பாதிப்புன்னு நீயே முடிவு பண்ணிட்ட அப்புறம் என்னதுக்கு அதுக்கு ஒரு ஆணையம் சார்?
அப்போ ஏகே ராஜன் கமிட்டி போட்டதுங்க நீட்னால பாதிப்பு அறியறதுக்கு தான், அதனுடைய நன்மை தீமைகளை அலசுறதுக்கு இல்லை.
அறியறதுக்கு தான் கிடையாதே. நீங்கள் நியூட்ரலாக போடணுன்னே பர்பஸே அது இல்லையே சார். அந்த கமிட்டியோடைய பர்பஸே என்ன சார்? இந்த பக்கம் கொஞ்சம் பேர் சொல்கிறாங்க, அந்த பக்கம் சொல்கிறாங்க, நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி நல்லதாக கெட்டதான்னு சொல்லுங்கன்னா அவர் சொல்லிருப்பார். நீங்கள் தான் சொல்லிட்டீங்களே இதெல்லாம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறீங்க, அவருக்கு ஒரு சம்பளத்தை போடுறீங்க, அவர் நீங்கள் சொல்ல சொன்னதை சொல்கிறாரு. நீங்கள் சொல்லும் போதே பாதிப்புகளை சொல்லுவதற்காக நாங்கள் ஒரு ஆணையம், அது பாதிப்புன்னு நீங்கள் எப்படி கண்ணு முடிவு பண்ணீங்க?
அதை கூட டிரான்ஸ்லேட் பண்ணி முதலமைச்சர் எல்லா மொழிகளுக்கும் நாங்கள் இது பண்ணுறோம் அப்படின்னாரு அந்த ஏகே ராஜன் அவர்களுடைய கமிட்டி.
இருக்கட்டும், யோசிச்சு பாருங்கள், பர்பஸ் என்ன? நீங்கள் சொல்லும் போதே சொல்லிட்டீங்களே ஒன் சைடு எடுக்க சொல்லி. அந்த கமிட்டி, நான் சொல்கிற இந்த ஒண்டி கொடுத்ததுல ஒரு பையன் யூடியூப் பார்த்து நீட்டு படித்தேன்னு சொல்கிறான்ல, அவன்கிட்ட கேட்டுச்சா சார்? சைலேந்திர பாபு ஒரு வீடியோ போட்டாரா சார்? ஒரு கான்ஸ்டபிள் நீட்டுக்கு இப்போ தேர்வு எழுதி செலக்ட் ஆகி இப்போ டாக்டராக போகிறார் சார். சைலேந்திர பாபு அவர்கிட்ட போய் ஒரு வீடியோ போடுறார் சார். ஒரு கான்ஸ்டபிளுக்கு படிக்க டைம் கிடைக்குமா? எவ்வளோ உடல் உழைப்பு. கான்ஸ்டபிள் ஒரு சிஎம் வராருன்னா நிற்கணும் சார், காலிலேருந்து நைட் சாயங்காலம் வரைக்கும் நிற்கணும் சார், புளியாமத்தடியில். அவ்வளோ கடுமையான பணிச்சுமையில் அவருக்கு கிடைச்ச நேரத்தில் கான்ஸ்டபிளால் நீங்கள் சொல்கிற இந்த நீட் கோச்சிங் சென்டர் சார் லட்சக்கணக்கில் வாங்க சார், அதெல்லாம் ஃபீஸ்லாம் கட்ட முடியுமா சார்? முடியுமா சார் அந்த சம்பளத்தில்? முடியாதுல்ல. நேரமும் கம்மி, பணமும் இல்லை. அந்த பையன் எப்படி சார் நீட்டு பாஸ் பண்ணி இப்போ டாக்டர் ஆகிறான்? எப்படி ஆகிறாங்க? இவங்களெல்லாம் ஏகே ராஜன் கமிட்டி போய் என்கொயரி பண்ணிச்சா? தம்பி தம்பி கான்ஸ்டபிள் தம்பி இங்கே வாங்க, நீங்கள் எப்படி நீட்டில் பாஸ் பண்ணீங்க கேட்டுச்சா?
கேட்டுக்கணும்.
கேட்டிருக்கணும், கேட்கல. இது யாரை ஏமாத்துறதுக்கு இது சார்? நீட்டுக்குன்னா நீட்டுக்கு
அதாவது நீங்கள் சொல்றது எளிய முறையில் இந்த மாதிரி சென்டர்ஸ்க்கெல்லாம் போகாமல் பாஸ் பண்ணவங்களால எப்படி பாஸ் பண்ண முடிந்ததுங்கிறதே அந்த கமிட்டியினுடைய அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கணும்.
சொல்ல கேட்டு நீ முதல்ல கேட்கணும்ல சார். ஒரு 100 பேட்டி இருக்குது சார், நீங்கள் யூடியூப்பில் போடுங்க சார், ஒரு 100 பசங்க பேட்டி கொடுத்துருக்காங்க சார். இத்தனை இது ஒரு 4 வருஷத்தில் நீட்டு வந்து என்ன 1000 வருஷமாக ஆகிப்போச்சு. 4 வருஷத்தில் இவ்வளோ பயனாளிகளை நம்ம கண்ணால் பார்க்குறோமே சார்.
ஒரு இருளர் குடியிருப்பு ஒரு பாதி குடிசை உடஞ்சி போன ஒரு பையன் வந்து பேசுகிறான். வீடு வரைக்கும் நீங்கள் கேமரா எடுத்துகிட்டு போய் மீடியாவில் காட்டுறீங்கல்ல சார்.
சரி, நான் இன்னும் ஒரு கிளாரிட்டி வாங்கிடுறேன் சார் உங்கள்கிட்ட. இது காந்தி செல்வன் இணையமைச்சராக இருக்கும்போது வந்துச்சு, காங்கிரஸ் ஆட்சியில் வந்துச்சு. அவங்க சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், நாங்கள் சொல்லுகிற போது விரும்பிய மாநிலங்கள் வைத்துக் கொள்ளலாம், ஆனால் பாஜக வந்த பிறகு எல்லோரும் இதை எழுதிதான் ஆகணும்னு விடாப்படியா இருந்ததுக்கான காரணம் என்ன? அதுக்கு பதில் சொல்லி ஆகணும்ல.
விரும்பிய மாநிலங்கள் வைத்துக்கொள்ளவே முடியாது.
டிராஃப்ட் நாங்க அப்படிதாங்க வச்சிருந்தோம், எங்க பீரியட் வரைக்கும் அப்படிதான் இருந்துச்சு.
விரும்பிய மாநிலங்கள் வைத்துக்கொள்ளவே முடியாது. இப்போ ஜிஎஸ்டி கவுன்சில் இதோ வரேன்.
காங்கிரஸ் ஆட்சி சார், காங்கிரஸ் ஆட்சி காலத்துல அப்படிதானே சார் இருந்துச்சு.
ஜிஎஸ்டி கவுன்சில்னு ஒன்று வந்தது சார். ஜிஎஸ்டி கவுன்சில்னு வந்தது. ஜிஎஸ்டி கவுன்சில் கான்செப்டுக்குள்ளே விரும்பிய மாநிலங்கள் வரலாம், விரும்பாத மாநிலங்கள் வர வேண்டாம்னு சொல்ல முடியுமா?
ரெண்டும் ஒன்னா சார்?
ரெண்டும் ஒன்று தான் சார். எப்படின்னு சொல்கிறேன் கேளுங்க. நீட் எதுக்கு எழுதுறீங்க? தமிழ்நாட்டில் இருக்கிற காலேஜுக்கு மட்டும் எழுதுறீங்களா? தமிழ்நாட்டில் இருக்கிற காலேஜுக்கு மட்டும் எழுதுறீங்களா? இல்லை. இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு பையன் டெல்லியில் இருக்கிற ஒரு மருத்துவக் கல்லூரியில் போய் இந்த நீட் பரீட்சை மூலமாக படிக்க முடியும். இதுதான் நீட்டுடைய கான்செப்ட். அப்போது ஒரு மாநிலத்துக்கு மட்டும் விலக்கு எப்படி கொடுக்க முடியும்? இது கான்செப்டே நேஷ்னல் வைடாக எல்லா மாணவர்களும் அந்த அவங்களுடைய வாய்ப்புகளை பரவலாக்குறது தானே இந்த கான்செப்டுடைய நோக்கம். இன்றைக்கி ஆக்சுவலாக தமிழ்நாடு மாணவர்கள் லீடு எடுக்கிறாங்க சார். அதை பற்றி ஏன் சார் யாருமே பேச மாட்டேறீங்க? நீட்டில் அதிகம் பேர் பாஸ் பண்ணுறது எந்த மாநிலம் நினைக்கிறீங்க? நீட்டில் அதிகம் பேர் பாஸ் பண்ணுற மாநிலத்துடைய பட்டியல் எடுங்க. தமிழ்நாடு மாணவர்கள் இன்றைக்கு பெரிய அளவில் பலன் அடைஞ்சிட்டு இருக்காங்க சார். நீங்கள் நியாயமாக தமிழ்நாட்டில் இருக்கவங்க நீட்டுக்கு ஆதரவாக தானே பேசணும்.
சார்.
இன்றைக்கி தொடர்ச்சியாக நம்ம தேசிய அளவில் நம்ம தான் ஃபஸ்ட் ரேங்க் வாங்குகிறோம். இந்த வருஷமும் நம்ம பசங்க தான் ஃபஸ்ட் ரேங்க் வாங்கினாங்க, போன வருஷமும் நம்ம பசங்க தான் நேஷ்னல் ஃபஸ்ட் வாங்கினாங்க நீட்டில். அப்போ யார் நீட்டை ஆதரிக்கணும்? தமிழ்நாட்டில் நீட்டை ஆதரிக்கிறாங்க நீட்டு சம்மந்தப்பட்டவங்க. நீட்டு சம்மந்தப்பட்டவங்க, நான் சொன்னேன்ல, நீட்டு சம்மந்தப்பட்ட மாணவர்கள், நீட்டு சம்மந்தப்பட்ட பெற்றோர்கள் ஆதரிக்கிறாங்க. நீட்டுக்கு சம்மந்தமே இல்லாத பள்ளிக்கூடத்துக்கு மழைக்கு கூட பள்ளிக்கூடத்து பக்கம் ஒதுங்காதவங்கெல்லாம் நீட் எவ்வளோ பெரிய கெடுதி, உனக்கு நீட்டை பற்றி என்ன தெரியும் நீ கெடுதிங்கிற. இன்னொன்று, நீங்கள் நாங்கள் இருக்கும்போது நாங்கள் விருப்பப்பட்ட மாநிலங்களுக்கு நாங்கள் வச்சுக்கிட்டோம், எப்படி வைக்க முடியும்? சுப்ரீம் கோர்ட் என்ன சொன்னிச்சு? சரி, இப்போ நீங்கள் சொல்கிறீங்கல்ல சார், நாங்கள் வந்து விருப்பப்பட்ட மாநிலத்துக்கு மட்டும்தான் வச்சுக்கோம், சுப்ரீம் கோர்ட்டில் போய் பெட்டிஷன் போடுங்க சார்.
சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் சார் இது. சார் ப்ராக்டிக்கல் சொல்யூஷன் என்ன சார்?
சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் அப்படின்னு சொல்லிட்டு கடிதம் கொடுத்த சு வெங்கடேசனுக்கு தெரியாது சார்?
தெரியாது,
எப்படி சார் தெரியாதுங்கிறீங்க?
தெரியாது சார். எனக்கு என்ன நினச்சிட்டு இருக்கீங்க?
நாடாளுமன்றத்தில் பேசின ராகுல் காந்திக்கு தெரியாதா சார்?
தெரியாது, சத்தியமாக தெரியாது. ராகுலுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ராகுல் என்ன சார் எழுதி கொடுத்தா பேச போகிறாரு சார்? வாரிசு அரசியலில் வரவங்க எல்லாருமே அப்படி தான். மைண்டெல்லாம் அப்ளை பண்ண மாட்டாங்க, எழுதி கொடுத்து படிப்பாங்க, அவ்வளோதான்.
சார் நாடாளுமன்றத்தில் நீட்டுக்கு இணையாக
நீங்கள் வந்து இவர் வெங்கடேசன் தான் மதுரை எம்பி தானே சொல்கிறீங்க.
ஆமாம்,
நீங்கள் இவங்க எல்லாருக்குமே எங்கே என்னைக்கு திங்கக்கிழமை பார்லிமெண்ட் கேண்டீனில் என்ன போடுவாங்க, செவ்வாய்க்கிழமை என்ன மெனு, பிரியாணி என்றைக்கு போடுவோம், இதெல்லாம் கேட்டிங்கன்னா பர்ஃபெக்டாக சொல்லுவாங்க. இதெல்லாம் எப்படி தெரியும் அவங்களுக்கு? அவங்க சம்மந்தம் இல்லாத மேட்டர்லாம் நீங்கள் கேட்கறது தப்பு சார். இது அவங்களுக்கு அவங்க டொமைன் என்னமோ அவங்களுக்கு என்ன தெரியுமோ அதான் நீங்கள் கேட்கணும். தமிழ்நாடு மேட்ரு இந்த இப்போ 5 வருஷத்தில் என்ன சார் பேசுனாங்க?
எவ்வளோ கடிதம் கொடுத்துட்ருக்காங்க,
என்ன கடிதம் கொடுத்தாங்க? என்ன கடிதம் கொடுத்தாங்க? நீங்களே யோசிச்சு பாருங்கள், ரொம்ப ஃப்ரீ ஓப்பன் மைண்டாக யோசிச்சு பாருங்கள். பார்லிமெண்ட்டுக்கு இப்போ 39 தமிழ்நாட்டில், போன தடவை 38 இந்த கூட்டணிக்கு அனுப்பிச்சோம், கரெக்டாக? இந்த 38 பேர் தமிழ்நாட்டுக்காக உருப்படியாக என்ன பேசினாங்க?
மக்கள் மீண்டும் வெளில வச்சிருக்காங்களே
ஒரு திருடன் திருடிட்டு ஓடுறான் சார். நான் சொல்கிறது திருடுறது தப்புன்னு சொல்கிறேன். நீங்கள் என்ன சொன்னீங்க? திருடினா மாட்டிக்கலங்கிறீங்க. புரியுதா?
சார். திருடன், போலீஸ் இதுக்கெல்லாம் தாண்டி
உதாரணம் சார், தப்பு பண்ணி மாட்டிக்கல மக்கள்கிட்ட, அவ்வளோதான்.
சார்.
ஆனால் தப்பு இல்லைன்னு ஆயிடுமா?
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி.